தள்ளாடும் வயதில் முதியவர், நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கை, கடவுளாக மாறிய ராகவா லாரன்ஸ். Tamil cinema வில் நடனக் கலைஞராக தனது வாழ்க்கையை துவங்கியவர் ராகவா லாரன்ஸ். இப்போது தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஹீரோக்களில் ஒருவராக உள்ளார். ஹீரோவாக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருக்கிறார். மேலும் சமூக பணிகள், பல்வேறு உதவிகள் செய்தல், மாற்றம் என்ற சேவை அமைப்பின் மூலம் பல்வேறு உதவிகள் என்று தனது மனிதநேய செயல்களால் மக்களின் மனங்களை வென்றிருக்கிறார். தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்வதையே தன் வாழ்நாள் நோக்கமாக கொண்டிருக்கும் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் சமீபத்தில் செய்த ஒரு உதவி பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பலத்த பாராட்டை பெற்று வருகிறது. சிலர் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் உதவிகள் செய்வதால் தங்களுக்கு விளம்பரம் தேடிக்கொள்ளவும் செய்கின்றனர். ஆனால் நடிகர் ராகவா லாரன்ஸை பொறுத்தவரை கஷ்டப்படுபவர்களுக்கு உதவுவதை மட்டுமே தனது நோக்கமாக கொண்டிருக்கிறார். கடந்த பல ஆண்டுகளாக ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இலவச இல்லம் கல்வி, மருத்துவ சிகிச்சை, பல்வேறு சேவைகளை அவர் வழங்கி வருகிறார். மாற்றுத்திறனாளிகள், பண வசதியின்றி மருத்துவ சிகிச்சைக்கு கஷ்டப்படுபவர்கள், முதியவர்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் என பலருக்கும் நடிகர் ராகவா லாரன்ஸ் உதவிக்கரம் நீட்டுகிறார். அவரது லாரன்ஸ் சேரிட்டி நிறுவனம் மூலம் நாளுக்கு நாள் மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். அது மட்டுமின்றி மாற்றம் என்ற சேவை அமைப்பின் மூலம் அவர் பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். சென்னையில் ஓடும் ரயில்களில் பயணிக்கிற ஒரு வயதான நபர் போலி எனப்படும் சில வகை இனிப்பு பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். இந்த முதியவரின் நிலைமையை கண்டதும் மாஸ்டர் லாரன்ஸ் தனது வழக்கமான கருணை உள்ளத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக அறிவித்துள்ளார். இதை ஒரு உதவியாக மட்டுமின்றி அந்த நபரின் வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய ஒரு மாற்றமாகவும் ராகவா லாரன்ஸ் செய்திருக்கிறார். மேலும் தன்னுடைய இந்த உதவியை அவர் ஒரு பதிவில் வெளியிட்டு மற்றவர்களும் இது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ள மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அழைப்பு விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில் கூறியிருப்பதாவது, அந்த நபர் ரயிலில் இனிப்பு பொருட்கள் விற்று வருகிறார். அவரை நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் சந்திக்க நேர்ந்தால் தயவு செய்து அவரிடமிருந்து சிரித்தபடியே ஒரு இனிப்பு வாங்குங்கள். அது ஒரு விற்பனை மட்டுமல்ல, ஒரு மனித நேயம் என்றும் அதில் ராகவா லாரன்ஸ் பதிவிட்டுள்ளார். இந்த வார்த்தைகள் வியாபார ரீதியில் பொருளாதாரம் பற்றி பேசும் வார்த்தைகள் அல்ல. ஒரு மனித உயிரை மதிக்க வேண்டிய மனநிலைக்கு நமக்கு உணர்த்தும் அன்பின் அலைகள். நம் சமூகத்தில் மனிதநேயத்திற்கு எல்லைகள் இருக்கக்கூடாது என்பதை மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை இணையத்தில் பலரும் பாராட்டி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.